தான் இங்க அடங்கி இருக்காங்க. அதனால நிச்சயமா தவறு நடந்தால் அந்த தவறு என்று சுட்டி காட்டுங்க. ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆளுங்கட்சியில இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, டாஸ்மாக்ல இத்தனை பேரு, அஹ் கள்ளச்சாராயத்துல இத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதை பத்தி எல்லாம் யாரும் கேள்வியே எழுப்ப மாட்டேங்கிறீங்களே.
இல்ல மேடம், கள்ளச்சாராயம் வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது மட்டும்தான் இருக்குதுன்றதை நீங்க குற்றச்சாட்டா சொல்றீங்களா?
என்ன? இல்ல நீங்க தவ இல்ல தவறா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
மற்ற ஆட்சியில இது நடக்கலையா?
இது பல வருஷமா இருக்குது. கள்ளச்சாராய சாவுகள் இப்பதான் அதிகமாக வருகிறதுன்னு நான் சொல்றேன். அது நீங்க புரிஞ்சுக்கிறதுல இருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சறது எவ்வளவு வருஷமா இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும். இதை தடுக்க வேண்டிய காவல்துறை ஆட்சியாளர்கள் தடுக்கல. ஆனால் கள்ளச்சாராய சாவுகள் இந்த முறை எழுபதுக்கு மேல் இன்னும் போயிட்டு இருக்கு, மறைக்கிறாங்க. இதே போன வருஷம் இருபத்தி இரண்டு பேர், நான் போனேங்க செங்கல்பட்டு, மரக்காணம், விழுப்புரம் எல்லா இடத்துலயும் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க போன வாட்டி, போன வருஷம். அப்பயே நாங்க சொன்னோம் இது உடனே நீங்க தடுக்கணும்னு. அப்பயே ஸ்ட்ராங்கா தடுத்திருந்தா இன்னைக்கு எழுபது உயிர் நம்ம இழந்திருக்க மாட்டோம். அப்பாவி உயிர்கள் பா இன்னைக்கு பட்டியல் இனத்தை சேர்ந்த அப்பாவி உயிர்கள் நம்ம இழந்திருக்கோம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மனவேதனை எல்லாருக்கும் தருது. அப்ப யாரு இதுல ஆட்சியில இருக்கிறவங்க தான் இதை பொறுப்பேற்றுக்கணும்னு தான் நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு டாஸ்மாக்ல தரம் இல்லைன்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு, அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க? அப்போ தரம் இல்லாத சரக்கு நீங்க ஏன் கொடுக்குறீங்க? அப்போ ஒட்டுமொத்த டாஸ்மாக் சீல் வைக்கணுமா வேணாமா? இன்னைக்கு ஒரு உணவகம் வந்து சரியில்லை அப்படின்னா போய் சீல் வைக்கிறீங்களே, அப்ப டாஸ்மாக் தரம் இல்லாம இருக்கு, ஏன் சீல் வைக்க கூடாது? உண்மையிலே இந்த ஆட்சியாளர்கள் மனசாட்சி இருந்தா எல்லா டாஸ்மாக் கடையும் மூடணும், இதான் உண்மைங்க. அதுக்கு பதில் கள்ளுச்சாராயம் கல்லை கொண்டு வாங்க, விவசாயிகளும் நல்லா இருப்பாங்க, சாவுகள் குறையும். அதுதான் அந்த காலத்துல இருந்து வந்த கல்லுல யாராவது செத்தாங்கன்னு இருக்கா? அப்ப வந்த விவசாயமும் நல்லா இருக்கும். இன்னைக்கு க சாராயம் அதை குடிச்சு பழகுனவங்களுக்கும் அது ஒரு சால்வேஷனா இருக்கும். இந்த மாதிரி ஏன் திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க கவர்மெண்ட் அப்படின்றதுதான். அது இன்னைக்கு கவ இன்னைக்கு மெயினா நான் இந்த ஊர் பத்தி நான் சொல்லணும். இப்ப பாலக்காடு ரோட்ல டெண்டர் விட்டாச்சு. இன்னைக்கு வந்து பாலக்கோடு பாலக்கோடு ரோட்ல டெண்டர் விட்டாச்சு, அதுக்கான அமௌண்ட்டும் இது பண்ணியாச்சு. ஆனா இடத்தை கொடுத்த அப்பாவி மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த அமௌண்ட் போய் சேரவே இல்லை. விவசாய நிலம் இன்னைக்கு அவங்கவுங்க கொஞ்ச நிலம் வச்சதை ரோடு எக்ஸ்பென்ஷனுக்காக கொடுத்துட்டாங்க, அதுக்கான அமௌண்ட்டும் ஒதுக்கிட்டாங்க. ஏன் வந்து மக்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொடுக்கலை அப்படின்றத தர்மபுரி மக்கள் சார்பாக நான் கேட்கிறேன். ஏற்கனவே நாங்க அங்க வந்து பாலம் வரணும்னு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. மிக நீண்ட கோரிக்கையை தேமுதிக ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு தருமபுரி மக்களுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் பெருமையாக இந்த நேரத்துல நான் பதிய வைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரோடு வந்து ஏன் இன்னைக்கு எடுத்ததை